உடனுக்குடன் செய்தி வெளியாகி இருக்கிறது. சேலம் மாவட்டம் குப்பனூரில் தனியார் நர்சிங் கல்லூரி விடுதியில் இரவு உணவு அருந்திய மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இதை நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் விஜயானந்த். விஜயானந்த், விடுதியில் உணவருந்திய மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது, விரிவான தகவலை சொல்லுங்க.
சேலம் மாநகர பகுதியான நான்கு ரோடு பகுதியில சேலம் பாலிகிளினிக்னு சொல்லி ஒரு பிரபல மருத்துவமனை செயல்பட்டு வருது. இந்த மருத்துவமனைக்கு சொந்தமாக மருத்துவமனையை சேர்ந்த நர்சிங் கல்லூரி, அதாவது எஸ்பிசி நர்சிங் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறு ஆராய்ச்சி நிறுவனமாக சேலம் மாவட்டம் குப்பனூர் பகுதியில வந்து செயல்பட்டு வருது. இந்த நர்சிங் கல்லூரியில முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வராங்க. இந்த நிலையில நேற்று மதியம் மற்றும் நேற்று இரவு சாப்பிட்ட சாப்பாட்டுல பிரச்சனைகள் ஏற்படவே இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மாணவிகள் உடனடியாக வந்து நேற்று நள்ளிரவு வந்து அவருடைய மருத்துவமனை சிகிச்சை அளிச்சுட்டு வந்தாங்க. அந்த சிகிச்சையின் பலன் அளிக்காமல் இன்று காலை வந்து இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மாணவிகள் சேலம் அரசு மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவுல வந்து சேர்த்து சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வராங்க. அதுல அந்த இருபத்தைந்து மாணவிகளை இரண்டு மாணவிகள் வந்து மோசமான நிலையில் உள்ளதாகவும் ரெட் ஜோன்ல உள்ளதாகவும் தீவிர சிகிச்சை அளித்து வருவதாகவும் வந்து மருத்துவமனை நிர்வாகம் தெரிவிக்கிறது. இந்த நிலையில இந்த பாதிக்கப்பட்ட மாணவிகளை மாணவிகளை சேலம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தா தேவி சம்பவ இடத்திற்கு வந்து நலம் விசாரித்து இது தொடர்பாக வந்து விசாரணை மேற்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது பெற்றோர் தரப்பிலிருந்து நம்மிடம் தெரிவிப்பது என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வார காலமாகவே வந்து உணவு வழங்குவதில் வந்து உணவு வந்து மோசமான உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும், ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பாகவே ஒரு சில மாணவிகளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்பட்ட நிலையில மீண்டும் உல உணவு வழங்கியதில் வந்து சுகாதாரமான உணவு வழங்காத காரணத்தினால இன்று இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மாணவிகள் வந்து சிகிச்சை பெற்று வராங்க. மேலும் ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவிகள் மருத்துவமனை ஹாஸ்டலில் பயின்று வரும் மாணவிகளுக்கு பரிசோதனைக்காக அழைக்கப்பட்டு அவர்களையும் பரிசோதனை செய்து வருகிறார்கள். சேலத்துல ஒரு பிரபலமான மருத்துவமனையை சேர்ந்த நர்சிங் கல்லூரி மாணவிகள் வாந்தி மயக்கம் ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி விஜயானந்த்.